நகராட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். நகராட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். குப்பை டெண்டரை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், குப்பை டெண்டரை ரத்து செய்.
குப்பை டெண்டரை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
தேனி நகரம் சுற்றுலா தலமா இல்லை குப்பையை கொட்டும் தலமா? தேனி நகரம் சுற்றுலா தலமா இல்லை குப்பையை கொட்டும் தலமா? எங்கும் குப்பை, எதிலும் குப்பை. தேனி நகரம் முழுவதும் குப்பை. எங்கும் குப்பை, எதிலும் குப்பை. தேனி நகரம் முழுவதும் குப்பை. நிர்வாகமே, நிர்வாகமே, நடவடிக்கை எடு. நிர்வாகமே, நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பதில் சொல், பதில் சொல். குப்பை அகற்ற பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். குப்பையை அகற்ற பதில் சொல். என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
கொடுத்த மனுவிற்கு பதில் என்னாச்சு?
கொடுத்த மனுவுக்கு பதில் என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
கொடுத்த மனுவிற்கு பதில் என்னாச்சு?
கொடுத்த மனுவுக்கு பதில் என்னாச்சு?
நாற்றம் அடிக்குது, நாற்றம் அடிக்குது.
நாற்றம் அடிக்குது, நாற்றம் அடிக்குது.
குப்பையால் வீதி எங்கும் நாற்றம் அடிக்குது.
குப்பையால் வீதி எங்கும் நாற்றம் அடிக்குது.
நாற்றம் அடிக்குது, நாற்றம் அடிக்குது.
நாற்றம் அடிக்குது, நாற்றம் அடிக்குது.
குப்பையால் வீதி எங்கும் நாற்றம் அடிக்குது.
குப்பையால் வீதி எங்கும் நாற்றம் அடிக்குது.
பயமா, பயமா, குப்பை டெண்டரை ரத்து செய்ய பயமா?
பயமா, பயமா. குப்பை டெண்டரை ரத்து செய்ய பயமா?
பயமா, பயமா, குப்பை டெண்டரை ரத்து செய்ய பயமா?
பயமா, பயமா. குப்பை டெண்டரை ரத்து செய்ய பயமா?
கேவலம், கேவலம், குப்பையால் தேனி நகர் எங்கும் கேவலம்.
கேவலம், கேவலம்.